أخيا ورتل القرآن، اصدح بصوتك اسمع الأكوان، اقرأ كلام الله داوي نفوسنا لنحس في أعماقنا أعماقنا الإيمان.
كم من فؤاد كالحجارة قسوة.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما ربي زدني علما ربي زدني علما. படைத்த பேரருளாளனை போற்றியவனாக அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நமது உயிரினும் மேலான உத்தம தூதரின் மீதும் அவரை பின்பற்றக்கூடிய அத்தனை மக்களின் மீதும் குறிப்பாக இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் பொழியப்படட்டுமாக. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, முப்பது அருள் நிறைந்த நாட்களில் முப்பது அழகிய அறிவுரைகள் எனும் தலைப்பில் ஒவ்வொரு தினமும் ரமலான் குறித்த ஒரு தலைப்பின் கீழ் செய்திகளை பகிர்ந்து கொண்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்று ரமலான் மாதம் என்பது எவ்வாறு தர்மத்தின் மாதமாக, பொறுமையின் மாதமாக, குர்ஆனுடைய மாதமாக இருக்கின்றதோ, ரமலான் என்பது இரவில் நின்று வணங்குவதற்கான ஒரு மாதம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹிரா குகையில் முதல் முதலில் வஹி வந்தபோது அந்த நிமிடம் வரைக்கும் பெருமானாருக்கு தான் நபி என்பது தெரியாது. அதனால்தான் ஹிரா குகையில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவரை கட்டி அணைத்து ஓதுவீராக என்று சொல் கேட்டு சொன்னபோது நான் ஓத தெரிந்தவன் அல்ல என்பதாக சொன்னார்கள். இவ்வாறு மூன்று முறை கட்டி அணைத்து ஓதுவீராக என்று சொன்ன பிறகுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி சூராவை ஓதினார்கள். அதற்கு அடுத்து சிறிது காலத்துக்கு பெருமானாருக்கு விண்ணிலிருந்து வஹி வருவது தடைபட்டிருந்தது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலக்கமுற்றிருந்த சமயத்தில் அவர்களுக்கு ஆறுதல் அளிக்கும் விதமாக அல்லாஹ் தஆலா யா அய்யுஹல் முஸம்மில், போர்வை போர்த்தி கொண்டிருப்பவரே எழுந்திருப்பீராக, இரவின் நேரத்தில் சற்று இளைப்பாறிக் கொண்டு மீதமுள்ள நேரத்தில் தொழுகையை மேற்கொள்வீர்களாக. இது ரமலான் மாசத்துக்கு சொல்லல, சாதாரணமாகவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஹ்ராஜுக்கு சென்ற பிறகுதான் முஸ்லிம்களுக்கு நோன்பு கடமையானது. என்றாலும் கூட அதற்கு முன்னாலேயே எல்லா நபிமார்களும் கடமையாக்கி கொண்ட ஒரு தொழுகை எதுன்னு கேட்டீங்கன்னா தஹஜ்ஜுடைய தொழுகை. அல்லாஹ் தஆலா எப்போதெல்லாம் தன் நபிக்கு மக்கா மக்கா வெற்றி கொள்ளப்படுகிறது, எந்த மக்கமா நகரம் தன்னை விரட்டியதோ, எந்த மக்கமா நகரம் தன்னை கொலை செய்ய திட்டமிட்டதோ, அந்த மக்கமா நகரம் பெருமானாருடைய காலடியில் விழுந்து கிடக்கிறது. நம்மளா என்ன ஒரு சின்ன வெற்றி வந்தாலே நமக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாம தலைகால் புரியாம ஆடுவோம். அப்ப அல்லாஹ் தன்னுடைய தூதருக்கு சொல்கின்றான், நீ இறைவனை துதிப்பீராக. வெற்றி வரும்போது என்ன பண்ணுங்க, அது உன்னால் கிடைத்த வெற்றி அல்ல, இறைவனை துதிப்பீராக. அதனால்தான் அல்லாஹ்வுடைய தூதருக்கு முஸ்லீம்களுக்கு தொழுமை தொழுகை கடமையாக்கப்படுவதற்கு முன்னால் தஹஜ்ஜத்தை கடமையாக்கி கொண்டார்கள். எல்லா நபிமார்களும் அந்த சுன்னத்தை ஃபாலோ பண்ணாங்க. ஒரு முறை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்க தான் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபியாச்சே, உங்களுடைய பாவங்கள்லாம் அல்லாஹ் மன்னிச்சுட்டான், அப்ப எதுக்காக தொழுவுறீங்க? கடமையான தொழுகையை தாண்டி இவ்வளவு நேரம் உங்க கால்கள் வீங்கும் அளவுக்கு தொழுவுறீங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல சமயங்களை தொழுவுக்குள்ள பின்னாடி யாராவது தொழ வந்தாங்கன்னா சுன்னத்தான தொழுகைகளை டயர்ட் ஆயிடுவாங்க. ஏன்னா பக்ரா சூரத்து பக்ரா ஓதுவாங்க, அவ்வளோ நீண்ட நேரம் அவங்களால நின்று தொழுவ முடியாது. அப்ப அவன் ஆயிஷா கேட்டபோது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், உண்மைதான், நான் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்டவன் தான், ஆனால் என்னுடைய இறைவனுக்கு நான் நன்றியுள்ள அடியானாக இருக்க வேண்டாமா? தொழு எதுக்கு தொழுகிறேன்? என்னுடைய ரப்பு எனக்கு கொடுத்த நிகமத்துகளுக்கு, என்னுடைய ரப்பு எனக்கு கொடுத்த அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துவதற்காக தொழுகின்றேன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நீர் அனாதியாக இருந்தீர்கள், நீங்க அனாதியா இருந்தீங்க, வாப்பா அம்மா இல்லாம இருந்தீங்க. இன்னைக்கு ஊரே இருநூறு பில்லியன் மக்கள் அவர்களுடைய உயிரை விட மேலாக உங்களை என்ன பண்றாங்க, கருதி கொண்டிருக்கிறார்கள். உங்களை வேறிருந்தவர் என்று எதிரிகள் எள்ளி நகையாடினார்கள். ஆனால் இன்றைக்கு அவர்கள் தான் வரலாற்றில் வேறிருந்து போனார்கள். உங்களுடைய புகழை அல்லாஹ் சொல்றான், குலுக்குல் அலி, உங்களுடைய புகழை நாம் உயர்த்தினோம். அப்ப இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் இரவு நேர தொழுகைகள். அதனாலதான் பல பல குர்ஆனுடைய வசனங்கள்ல அல்லாஹ் தஆலா சொல்லும்போது இறை அடியார்கள் என்றால் யார் தெரியுமா? அதிகாலையில் இரவுடைய பின் பின்பகுதியில் எல்லாரும் மக்கள் எல்லாம் தூங்கிக் கொண்டிருக்கும் போது இவர்கள் இறைவனிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்பார்கள், இவர்கள் இறைவனை தொழக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதனாலதான் அந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா முதல் வானத்தில் வந்து கேட்கிறான், என்னுடைய அடியார்கள் யாரேனும் என்னிடம் கேட்பவர்கள் இருக்கிறார்களா, அவர்களுக்கான கோரிக்கையை நான் நிறைவேற்றி தருகிறேன். அப்ப முஸ்லீம்களாகிய நாம ரமலான் தொழுவதுடைய நோக்கம் என்னன்னா, ரமலான் அல்லாத காலங்களிலும் ஃபஜ்ருக்கு முன்னாடி கொஞ்சம் முன்னாடி எழுந்து தஹஜ்ஜத்துடைய தொழுகையை கடமையாக்கி கொள்ளக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு முஸ்லீமுடைய ஆன்மா சந்தோஷமடைவது இறைவனை தொழுவது கொண்டுதான். உலகத்தில் உங்களுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் சரி, இந்த மனிதர்களிடத்தில் சொல்லி முழுமையான தீர்வை நம்மால் எதிர்பார்க்கவே முடியாது. நமக்கான முழுமையான தீர்வை நலவை தருவோன் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன்.
அதற்கான சக்தியை, அதற்கான அந்த ஆன்மாவிற்கான உணவை தருவது எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த இரவு நேர தொழுகைகள். அதனால்தான் ரசூலுல்லாஹ்வுடைய சஹாபாக்களை பற்றி, சஹாபாக்கள் வந்து அன்றைய உலகத்துடைய பேரரசாக இருந்த பைசாந்திய பேரரசையும் ரோம பேரரசையும் இவங்களோட பத்து மடங்கு அதிகம்ங்க, ஆனா வெற்றி கன்றாங்க. அந்த ரோம பேரரசுடைய மன்னன் ஹெராக்ளிஸ் ஆச்சரியப்பட்டு போறான், என்னடா நம்ம தான் உலகத்திலே பெரிய பலசாலிகள், நம்மள்ட்ட எல்லா விதமான ஆயுதங்களும் இருக்கு, இவங்களை பார்க்கறதுக்கு சாதாரணமானவர்களை போல் இருக்கிறார்கள், இவர்கள் எவ்வாறு ஜெயிக்கிறார்கள் என்று தன்னுடைய தளபதி இடத்துல போய் உளவு பார்த்துட்டு வாங்குவான். தளபதி போயிட்டு வந்து சொன்னாரு, இவர்கள் இரவில் ஃபக்கீர்களை போல இருக்கிறார்கள், இரவுல துறவிகளை போல இருக்கிறாங்க. அவங்கள பார்த்தா எந்த நேரமும் தொழுவ, எந்த நேரமும் திக்ரு, எந்த நேரமும் அல்லாஹ் நினைக்கிறது இருப்பாங்க. பகல்ல பார்த்தீங்கன்னா அப்படி நேர் மாற்றமாக வீரத்தோடு சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நாம் எல்லாம் இந்த உலகத்தில் வாழ்வதற்காக சண்டையிடுகிறோம், அவர்கள் சாவதற்காக சண்டையிடுகிறார்கள். மரணத்தை நேசிக்கக்கூடிய ஒரு கூட்டத்தை ஜெயிப்பது என்பது யாராலும் முடியாது என்று இந்த சஹாபாக்களை பற்றி சொல்றார். அப்போ சஹாபாக்களுக்கு பகலிலே போராடக்கூடிய வலிமையை எது தருகிறதுனா இரவில் அவர்கள் மேற்கொள்ளக்கூடிய இரவு தொழுகைகள். அப்போ ஒரு முஸ்லீம் எந்த அளவுக்கு தன்னுடைய ரப்போடு தொழுகைகள் மூலமாக நெருக்கமாக இருக்கிறானோ அந்த அளவுக்கு அல்லாஹ்வும் நம்மோடு நெருக்கமாக இருப்பான், சொர்க்கமும் நமக்கு நெருக்கமாக இருக்கும், நரகத்திலிருந்தும் நாம் பாதுகாக்கப்பட்ட மக்களாக இருப்போம். அல்லாஹ் தஆலா அவ்வாறு கண்ணியம் பெற்ற, பாக்கியம் பெற்ற, பாதுகாக்கப்பட்ட மக்களாக, சூனத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்ட மக்களாக, பட்டோலை வலதுகரத்துக்கு கொடுக்கப்பட்ட மக்களாக அல்லாஹ் தஆலா உங்களை என்னை ஆக்குவானாக என்று துவா செய்தவனாக, துவா செய்ய தூண்டியவனாக இன்ஷா அல்லாஹ் நாளை வேறொரு தலைப்பில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.